கிறிஸ்தவ மதத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இயேசுவ கடவுளாக சொல்லக்கூடிய நிலையை நம்ம பார்க்கின்றோம். இயேசு கடவுளாக வந்தாரா? பைபிள் எடுத்து படித்து பார்த்தோமே ஆனால் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவானு, அதே மாதிரி பேதுரு, இது போன்ற அந்த அதிகாரங்கள் அதிகாரங்கள் சுவிசேஷங்கள் எல்லாம் எடுத்து வாசிச்சு பாருங்க. அவர் ஒரு மனிதனாக தான் வாழ்ந்திருக்கின்றார். மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க ஒரு இடமில்லை, தன்னை ஒரு மனுஷகுமாரன் என்று சொன்னார். கடுமையான பசி ஏற்பட்டிருக்கின்றது. கடுமையான பசி ஏற்பட்டு இயேசு என்ன செய்யறாரு? ஒரு அத்தி மரத்தை நோக்கி போறாரு. அத்தி மரத்தை நோக்கி போய் அத்திப்பழம் இருக்கான்னு பாக்குறாரு. பார்த்தா அந்த மரத்துல வந்து அத்திப்பழம் கிடையாது. உடனே என்ன செய்யற? நாசமா போ நீ என்று சொல்லி திட்டுறாரு. உடனே அந்த அத்தி மரம் பட்டு போயிட்டு. காரணம் என்ன? இவருக்கு பசிக்கு வந்து பசியை தீர்ப்பதற்கு அத்தி மரத்துல அத்திப்பழம் இல்லாதனால அந்த அத்தி மரத்தை திட்டக்கூடியதை பார்க்கின்றோம். கடவுளுக்கு ஏன் பசி ஏற்பட்டுச்சு? கடவுளுக்கு பசி எடுக்குமா? பசி எடுத்தால் அவர் கடவுளாக இருப்பாரா? சரி, கடவுளா இல்ல, கடவுளாதான் இருக்கிறார், பசி ஏற்பட்டுச்சு, சரி ஒத்துக்குவோம், போறாரு. போனா அந்த அத்தி மரத்துல அத்திப்பழம் இருக்கின்றதா இல்லையா என்பதை தெரியாதவர் கடவுளா இருக்க முடியுமா? கடவுள் என்பவர் முக்காலத்தை அறிந்தவரா இருக்கணும். என்ன நேற்று நடந்துச்சுன்றதையும் தெரிஞ்சிருக்கணும், நாளைக்கு என்ன நடக்க போகுன்றதையும் தெரிந்த ஆற்றல் உடையவர் தான் கடவுள். அப்படின்னு பொழுது அத்தி மரத்துல அத்திப்பழம் இருக்கின்றதா இல்லையா என்பதை கூட அறியாதவர் எப்படி கடவுளா இருக்க முடியும்? சரி, நாசமா போன்னு சொல்லி பட்டு போக வச்சாரு என்று சொல்லி வருகின்றது. சரி, பட்டு போக வச்சாரா இல்லையா? இது அற்புதம் செஞ்சு கடவுள்ன்ற அற்புதத்துல அவர் பட்டு போக வச்சாருன்னா அதுக்கு முதல்ல அத்தி மரத்துல அத்தி பழத்தை வர வைக்க அற்புதம் பண்ணிருக்கலாமா இல்லையா? அத்தி பழமே அத்தி பழத்தை குடு என்று சொன்னால் சரியான அடிப்படையில அது வந்து கனி தந்திருக்கும். அதை செய்யல, அவர் பட்டு போக வைக்கின்றார். இதே மாதிரி வந்து அவர் அழுது இருக்கிறாரு, புலம்பி இருக்கிறாரு, அவர் வந்து டூ பாத்ரூம் போயிருக்கிறார் என்பது வரைக்கும் இருக்கின்றது. அதே மாதிரி வந்து அவர் வந்து மற்ற துக்கம் கொண்டு அந்த சிலுவையில் அறைய போறதுக்கு முன்னாடி கடுமையா வந்து அழுது பிரார்த்தனை செஞ்சு, இந்த பிரார்த்தனையில் இந்த பாத்திரத்திலிருந்து என்னை விடுவித்து விடும் என்று சொல்லி பிரார்த்தனை செஞ்சார்ன்றதை பார்க்கிறோம். யூதர்கள் வந்து அவரை வந்து சிலுவையில் அறைய துரத்தும் பொழுது ஓடி ஒளிந்திருக்கின்றார், ஊர் ஊராக போய் ஒளிந்திருக்கின்றார் என்பதை பார்க்கிறோம். இப்ப இதுல என்ன சொல்லுது? இவர் கடவுள் கிடையாது. இப்ப கடவுளாக இவர் இருந்திருப்பாரே ஆனால் இது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்காது. இப்ப மனுஷன் கடவுளா வரணும், கடவுள் கடவுளையே மனுஷனா வரணும், அந்த கேள்வியே தப்பா இருக்கின்றது. கடவுள் வந்து ஒரு விஷயத்தை சொல்வதாக இருந்தால் தன்னுடைய செய்தியை மனிதர்களில் யாராவது ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து சொல்லிவிடுவார். இதுதான் கடவுளுடைய ஒரு வழிமுறை. அப்படி இருக்கும் பொழுது அதை விட்டு விட்டு கடவுள் வந்து மனுஷனா கடவுளே வந்துட்டார் என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம் சரியா? உங்களுடைய பகுத்தறிவை பயன்படுத்தி சிந்திச்சு பாருங்க. அதாவது இப்போ உதாரணத்திற்கு வந்து ஒரு குடிகாரனை திருத்த வேண்டிய கட்டாயம் உங்கள்ட்ட இருக்கு. ஒரு நூறு பேர் குடிகாரனா இருக்கிறாங்க. அந்த நூறு குடிகாரனையும் திருத்தணும். நீங்க என்ன செய்வீங்க? குடிக்காதப்பா, குடிக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனை, இதை சொல்லுவீங்க.
குடியாரனை திருத்துறதுக்கு நீங்க குடியாரனா மாதிரிதான் நான் குடியாரனை திருத்த போறேன், எனக்கு ஒரு பாட்டில குடு அப்படின்னு ரெண்டு பாட்டில வாங்கி நான் குடிச்சேன்னா நான் சேர்ந்து குடியாரனா போயிடுவேன் அப்படின்னு பொழுது இது எப்படி கடவுள் மனிதனை திருத்துறது? அதுக்கு எதுக்கு மனுஷனா வரணும் கடவுள்? கடவுள் என்ற அந்த நிலையை விட்டும் கீழே இறங்குறது கடவுளுக்கு அந்தஸ்து இருக்கா? சரியாது? கடவுளை கேவலப்படுத்துறது இல்லையா? நான் ஒரு மனு நல்ல மனுஷனா இருக்கிறேன், நான் வந்து ஒரு பைத்தியத்துக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு வைங்க, நான் போய் டாக்டர் படிச்சுட்டு கொண்டு போய் ஸ்டெதஸ்கோப் வச்சு டெஸ்ட் பண்ணிட்டு நான் அவருக்கு மாத்திரை கொடுக்கறது கரெக்டா, அல்லது இருக்கணும் நான் சரி பண்ண போறேன், நான் என் சட்டையை கிழிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சட்டையை கிழிச்சு நானும் கிறுக்கனா போறேன்னு வைங்க, என்ன பெரிய கிறுக்கனா இருப்பான் போல இவன் என்று சொல்வீர்கள். அப்ப இந்த மாதிரி கடவுள் எப்படி மனுஷனாய வரணும்? கடவுள் மனிதனா வர தேவையில்லை, அவர் கட்டளைகள் மூலமாக எல்லாத்தையும் சரி செய்யலாம், ஆளுகளை அனுப்பி சரி செய்வார் அவரு. அதுக்குதான் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டார்கள். அப்படி அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் ஒருத்தவர் தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இயேசு அவர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். அப்படின்னு அதை ஆய்வு பண்ணுங்க, இஸ்லாத்தை ஆய்வு பண்ணுங்க. இஸ்லாத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? இறைவன் ஒருத்தன் தான், ஒரு கடவுள் தான் இருக்க முடியும். இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் தத்துவம் ஒரே ஒரு இறைவன் தான். அந்த இறைவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை. அவன் எந்த தேவைகளும் அற்றவன். அவன் வந்து யாரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை. அவனை போன்று ஒன்றும் இல்லை. இஸ்லாம் சொல்லக்கூடிய இறைவனுடைய இலக்கணம். அவன் வந்து என்றென்றும் நிலைத்திருப்பவன், உயிரோடு இருப்பவன். அவனை சிறு துக்கமோ பெருந்துக்கமோ அவனை பீடிக்காது. அவன் வந்து அனைத்து பொருள்கள் மீது ஆற்றலுடையவன். அவன் தான் நினைத்ததை எல்லாத்தையும் செய்யக்கூடியவன். அவன் தான் உங்களை முதல்ல படைச்சான், திரும்பவும் அவன் தான் உங்களை படைக்க இருக்கின்றான். அவனுக்கு மனைவி இல்ல, மக்கள் இல்ல, பலவீனம் இல்ல, தூக்கம் இல்ல, மறதி இல்ல. இவ்வளவு இலக்கணங்களையும் சொல்லி காட்டு. இப்படி வந்து இறைவனை நம்புறது, சூப்பர் பவரா நம்புறது, இப்படிப்பட்ட ஒரு சூப்பர் பவரை வணங்குறது சரியா? அல்லது சிலுவையில ஏற்றும் பொழுது என் தேவனை ஏலி ஏலி லாமா சபக்தானி, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அழுது புலம்பினாரே, அவரை வணங்குறது சரியா? ஒப்பிட்டு பாருங்க. அதே மாதிரி கல்லு மண்ணை வணங்குறது சரியா? ஆய்வு பண்ணி பாருங்க. எந்த கத்திரிக்காய் நல்ல கத்திரிக்கான்னு பாருங்க. சூத்த கத்திரிக்காயை தள்ளிடுங்க, முத்துன கத்திரிக்காயை தள்ளிடுங்க, நல்ல கத்திரிக்காயை மட்டும் எடுங்க. எப்படி நம்ம சாப்பாட்டுக்கு நம்ம தேர்ந்தெடுக்கின்றோமோ அந்த மாதிரி நித்திய வாழ்க்கைக்காக தேர்வு செய்யக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பொழுது இதுல எதை நம்ம தேர்ந்தெடுத்தால் கரெக்டு, நீங்க தான் ஆய்வு பண்ணணும், நீங்க தான் அதை முடிவெடுக்க வேண்டும். இதுல வந்து உங்களுடைய பாவங்களை போக்க வேண்டும் என்றால் பாவ மீட்பு கொள்கை, பாவ மீட்சியை பற்றி இஸ்லாம் சொல்கின்றது. யாராவது ஒருத்தர் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்களா, அந்த தவறுக்காக அவர் வருந்தி பாவ மன்னிப்பு இறைவனிடத்துல கேட்டா அவருடைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். எந்த அளவுக்குன்னா இபத்திலுல்லாஹு செய்யாத்தீம் ஹசனா, அவர்களுடைய பாவங்களை நன்மையாக இறைவன் மாற்றி விடுகின்றான். மனதளவுல யாராவது திருந்தி விட்டால், திருந்தி இறைவனத்துல பாவ மன்னிப்பு கோரிவிட்டால் அவர் வந்து அவருடைய பாவத்தை இறைவன் நன்மையாக மாற்றி விடுகின்றான், இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இதை இது வந்து மற்ற இதுல நீங்க எடுத்து பாருங்க.
பாவ மீட்சி என்பது இயேசுவை நீங்க ஏற்றுக்கொண்டாதான் உங்களுக்கு பாவ மீட்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சரியா வரும்? நம்மளுடைய பாவத்தை எல்லாம் அவர் தலையில கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி சரியா வரும்? நான் பண்ண கொலைக்காக என் பக்கத்து வீட்டுக்காரனை பிடிச்சி அரெஸ்ட் பண்ணா என்ன ஆகும்? கேள்வி கேட்பானா இல்லையா? ரோட்ல ஒரே ஒரு ஆளை பிடிச்சி உட்கார வச்சு இவன் தான் பெரிய ஆளு, நீ எவன் வேணாலும் என்ன கொலை வேணாலும் பண்ணிக்கோ, இவனைத்தான் நான் தூக்கில போடுவேன் அப்படின்னு சொன்னா இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அந்த மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, நம்முடைய அனைத்து பாவங்களையும் தன்னில் தாங்கிக் கொள்வதற்கு தன்னையே ஒப்பு கொடுத்தார் இயேசு. இது சரியா வருமா? பைபிளே அதை மறுக்குது. அப்பங்காரன் தன் பண்ண தப்புக்காக மகனையே முடிக்கிற அப்பங்காரன் வந்து புளிப்பு திராட்சை தின்னாலேயானால் மகனுக்கு பல்லு கூசுமா? சார் லாஜிக் உதைக்குது. நான் சாப்பிடுற சாப்பாட்டுக்கு உங்களுக்கு லூஸ் மோஷன் போச்சுன்னு சொன்னோம்னா ஏன் லூஸ் மோஷன் போகுது? பக்கத்து வீட்டுக்காரர் வந்து வயிற்று கொத்து தான் சாப்பிட்டாரு, அதனால எனக்கு லூஸ் மோஷன். அது சம்பந்தமே இல்லையப்பா உனக்கு அதுக்கும். நீ சாப்பிட்டதுக்கு உனக்கு லூஸ் மோஷன் போனா ஓகே, அடுத்தவன் சாப்பிட்டதுக்கு உனக்கு ஏன் லூஸ் மோஷன் போகுது? நியாயமான கேள்வியா இருக்கா இல்லையா? இஸ்லாம் அப்படி சொல்லுது, வலா தசிரு வாசிரத்தம் விசிற உக்ரா. நீங்க என்ன செஞ்சீங்களோ அது உங்களுக்கு, அடுத்தவர் என்ன செஞ்சாரோ அது அவருக்கு. நீங்க பண்ண பாவத்துக்கு நீங்க தான் பதில் சொல்ல வேண்டும். ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஹைரன் யரா ஃபமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா. அணு அளவு நீங்கள் நன்மை செய்திருந்தால் அதை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அணு அளவு தீமை செய்திருந்தால் அதையும் நீங்கள் தான் பெற்றுக்கொள்வீர்கள். நீங்க பண்ண தப்புக்காக அடுத்தவனுக்கு பிடிக்க மாட்டோம். இஸ்லாம் தெளிவுபடுத்துது. அதே இது வந்து இங்கிட்ட இந்து மதத்தில் எடுத்துக்கின்றீர்களே ஆனால் பாவம் மீட்சி எப்படி வருது? நீங்க இந்த உலகத்துல ஒரு தப்பு பண்ணுவீங்க, இந்த தப்புக்கு பகரமா அடுத்த ஜென்மத்துல நீங்க நாயாவும் நரியாவும் பிறப்பீங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? இது சரியா வருமா? உங்களுடைய மனசு அதை ஒப்புக்கொள்கின்றதா? நீங்க ஆய்வு பண்ணி பாருங்க. நீங்க என்ன தப்பு பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு தண்டனை கொடுத்தா நீங்க எப்படி திருந்துவீங்க? அதுக்குதான் ஒரு இது உதாரணம் கூட சொல்லுவாங்க. அதாவது வந்து டேய் ஏதாவது தப்பு பண்ணிடாதடா, அடுத்த ஜென்மத்துல நாயா பிறப்ப அப்படின்னு சொல்லி ஒருத்தவன் சொன்னா, பிறந்தா பிறந்துட்டு போறேன், இப்ப என்ன எனக்கு எனக்கு தெரியவா போகுது நான் நாயா பிறக்க போறது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டா அது வந்து தீமையில இருந்து அவனை தடுக்காது. ஒருத்தன் ஒரு நாயை கல்ல கொண்டு எரிஞ்சானா, அப்ப வந்து அந்த நாயை கல்ல கொண்டு எரிஞ்சவனை பார்த்து ஒரு ஆள் சொன்னாரா, ஏன்பா இப்படி நாயை கல்ல கொண்டு எரியிறியப்பா, நீ வந்து அடுத்த ஜென்மத்துல நாயா பிறந்து அந்த நாய் மனுஷனா பிறந்தா அது உன்னைய கல்ல கொண்டு எரியும் அப்படின்னு அதுக்கு அவன் விளக்கம் கொடுத்துருக்கான். இல்ல இல்ல, போன ஜென்மத்துல இந்த நாய் மனுஷனா பிறந்து என்னைய கல்ல கொண்டு எரிந்தது, அதுக்கு பழி வாங்குறதுக்கு தான் இப்ப நான் அதை கல்ல கொண்டு எரிகிறேன். இது சரி வருமா? இது எப்படி தெரியுன்ற? இப்படி ஜென்ம ஜென்மமா மாறி மாறிதான் வந்து எல்லாம் சரியா வந்துகிட்டு இருக்குன்னா, நாட்டுல வந்து மக்கள் தொகை அதிகரிக்க கூடாது. இருக்கிறது இப்ப வந்து ஒரு ஆயிரம் பேர் இறந்தவனே ஆயிரம் பேர் நாயாவும் நரியாவும் மாறினாங்கன்னா ஆயிரம் நாய்க்கு மேல இருக்கக்கூடாது. நாயுடைய எண்ணிக்கையும் கூடுது, மனுஷனுடைய எண்ணிக்கையும் கூடுது, மரத்துடைய எண்ணிக்கையும் கூடுது. இப்படி வந்து எல்லாமே அதிகரிச்சுட்டு போகும்பொழுது இது சரியில்லைன்னு விளங்குதா இல்லையா? இப்ப இது எல்லாத்தையும் ஆய்வு பண்ணுங்க. இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த சட்ட திட்டங்களை ஆய்வு பண்ணுங்க, இஸ்லாம் சொல்லக்கூடிய கடவுள் கொள்கையை ஆய்வு பண்ணுங்க, இஸ்லாம் சொல்லக்கூடிய மறு வாழ்க்கை மறுமை வாழ்க்கையை ஆய்வு பண்ணுங்க. எது கரெக்டுன்னு நீங்க சிந்தித்து முடிவெடுங்க. யாரும் ஒண்ணு வந்து திணிக்க மாட்டாங்க. எல்லாமே நல்ல நல்ல கடை தான், எல்லா கடையும் நல்ல கடை தான், எல்லாரும் கூவத்தான் செய்வாங்க. நீங்க தான் ஆய்வு பண்ணி எது சரியோ, உங்களுடைய பகுத்தறிவுக்கு எது சரியாக படுகின்றதோ அதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி இதுக்கு பதிலாக சொல்லிக் கொள்கின்றோம். எல்லாம் அவங்களுடைய விருப்பம் தான், இதுல எந்த நிர்பந்தமும் கிடையாது. உங்களுக்கு இந்த மாதிரி சொல்லிடுவோம், எங்க நாங்க வச்சிருக்க கத்திரிக்காய் சூப்பர் அப்படின்னு சொல்லி நாங்க உங்களுக்கு எடுத்து காட்டிடுவோம். நீங்க வாங்குறது வாங்காதது உங்களுடைய விருப்பம்.